செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்காக நீ ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட செய்தி உன்னை வந்து சேரும். இந்த நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்கு என் குழந்தை, இந்த தாயானவள் என் வாக்கினை நீ மனதார முழு நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வருகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உன்னுடைய வேதனைகள் எத்தனை பெரியது என்பதையும் இந்த தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, யாருக்கும் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து வரும்போது பொருந்திருக்கின்றாய். உனக்கென்று யாருமே இல்லை, உனக்கான அத்தனை ஆறுதலையும் தருவதற்கு எந்த ஒரு உறவுமே இல்லை என்று வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை செய்ய முடியாமல் என் பிள்ளை நீ தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலும் விடியும் போது நமக்கான விடியலாக இருக்க வேண்டும் என்று என்கின்ற மனப்பக்குவத்தை உனக்குள் வந்துவிட்டால் போதும். அதை தெளிவாக உன்னால் உணர முடிகின்றது, போய்கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் தான். உன் மனதை காயப்படுத்தினதுதான். நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் மனவேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உன்னால் உணர முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் எந்த நேரத்திலுமே இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இது இருந்தாலும் உனக்கு மிக பெரிய நன்மை பிறக்க வேண்டும். இத்தனை அனுபவமும் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து என் பிள்ளை முழுமையான சந்தோஷத்தை நீ பெற்று கொள்ள வேண்டும். என் எந்த ஒரு சூழ்நிலைகள் உன்னை முறியடிக்க சூழ்ந்து நிற்கின்றதோ அந்த சூழ்நிலைகளை நீ முறியடிக்க வேண்டும் அல்லவா? அதற்கு இன்று இந்த தாயானவள் தருகின்ற வாக்கினை நீ தெளிவாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னதான் இவர்களால் செய்துவிட முடியும் என்று நீ நினைக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருப்பது உண்மை என்றால் என் பிள்ளை ஒரு எல்லை மீற இவர்களால் எந்த ஒரு நிலையும் செல் செல்ல முடியாது. உன்னை பயன்படுத்தலாம், மனதளவில் உன்னை காயப்படுத்தலாம், மற்றபடி உன்னை ஒரு காலமும் இவர்களால் தொட்டுவிட முடியாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் மனதை போய் வேதனைப்படுத்தும் போதெல்லாம், உன்னை குழப்பப்படுத்தும் போதெல்லாம் என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய்? அம்மா, இந்த குழப்பத்திலிருந்து என் எனக்கான தீர்வினை கொடுங்கள் தாயே என்றுதானே நீ என்னிடம் வந்து கேட்பாய். நீ கேட்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? குழப்பமே இல்லாத வாழ்க்கையில் என்று கேட்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் எந்த விஷயம் நடந்தாலும் ஏதோ ஒரு உனக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கின்றது என்பது நீ ஏற்கனவே அறிந்த விஷயமாக மாறிவிட்டது. எல்லோருக்கும் இதுதானே வேலையாக இருந்திருக்கின்றது. இன்னொருவரை காயப்படுத்துவதும் அவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் தானே இவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, நீ வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு நீ உன்னை குழப்பக்கூடாது. மன தெளிவான எல்லாவற்றையும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, கஷ்டத்தை கண்டு குழம்பி தவிர்க்கின்றாய் என்றுதான் உன்னால் வராகி அம்மா உன் முன் வந்து நிற்கின்றேன். இதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் வருகின்ற சாதாரண விஷயமாக எண்ணிக்கொண்டு இதை நீ கடந்து வருவாயானால் நிச்சயமாக உனக்கு சோதனை கொடுத்தவர்கள் எல்லாம் பேரடியாக அவர்கள் தலையில் போய் விழும். உன்னுடைய மாற்றம் பயந்த காலங்கள் எல்லாமே முடிய வேண்டும். தேவையில்லாத சோல் சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும். மன கஷ்டங்கள், மன குழப்பங்கள் இதற்கெல்லாம் உருவாக்க நிலை நீயே இருக்க வேண்டும். இதுதான், இது ஒன்றுதான் இதற்கு முழுமையான தீர்வு. தெய்வத்தின் மீது மட்டும் நீ பயம் கொள்ள இருக்க வேண்டும். அதுவெல்லாம் தவறு செய்தால் மட்டுமே, மற்றபடி தெய்வங்களை நீ உன் மீது தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து நல்லபடியாக எப்போதும் பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். இந்த சாதாரண மனிதராக நீ பய நீ பயப்படுகின்றாய் என்றால் உன்னிடத்தில் தான் தவறு பிரச்சனை இருக்கின்றது. அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற பிரச்சனைகளை உன்னை விட்டு நீங்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வழி நீ மனதைரியத்தோடு மட்டும்தான் இருப்பது. அதே நேரத்தில் என் பிள்ளை உன்னிடத்தில் எதுவுமே இல்லை என்றாலும், பணமில்லை, பொன்னில்லை, பொருளில்லை என்றாலும் கூட எதுவுமே இல்லை என்று எப்போதும் நீ பஞ்ச பாட்டு பாடாதே. ஏன் தெரியுமா? உனக்கு இவையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்வதற்கான கால நேரம் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ நினைத்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் என் குழந்தை இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கான சந்தேகம் முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் அவையெல்லாம் உன் கைகளில் ஒரு நாள் வந்து சேரும். என்னிடத்தில் இல்லை, எனக்கு பணம் இல்லை, என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பாயானால், பஞ்சத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பாயானால், என் தங்க பிள்ளை வருவது கூட வராமல் ஓடி சென்று விடும். வருவதை உன்னிடத்தில் நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் எப்பொழுதுமே மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் என்னிடம் இருக்கிறது என்று ஒரு நொடி சொல்லிப்பார். நிச்சயமாக எங்கிருந்தாலும் உன்னை தேடி அது வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, தேடி வருகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிலையான விஷயங்களாக இருக்க வேண்டும். எதுவுமே உன்னை இடையில் விட்டு செல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. அதனால் தான் கிடைக்கின்ற விஷயங்கள் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்கும் விஷயங்கள் வாழ்க்கையில் மனநிலையோடு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இந்த வராகியானவள் நிச்சயமாக உனக்கானதை எல்லாம் கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். அம்மா மட்டும் உனக்கான முயற்சி செய்தால் போதுமா? நீ எனக்கு ஒத்துழைப்பும் கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதை முதலில் புரிந்து கொள். அடுத்தவரில் ஒப்படைத்து விட்டு செல்வதற்காக உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கப்படவில்லை என்பதையும் நீ எப்போதுமே நினைவில் வைத்துக்கொள். இன்றைய பொழுதானது என் குழந்தை உனக்கு விடியல் பொழுதாக மாறப்போகின்றது. அதில் உனக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் உனக்கானதுதான், எந்த ஒரு இன்பம் வந்தாலும் உனக்கானதுதான். அதிலிருந்து நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். அதற்கான பாடங்களை எல்லாம் கிடைத்திருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றி எப்பொழுதுமே உறுதி செய்து கொண்டிருந்தால் போதும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் வாழ்க்கை தானாகவே மாற்றத்தை உனக்கு உன் கண்முன்னே கொண்டு காண்பிக்கும். இன்னும் சில மணி நேரம் நீ நினைத்த ஒரு விஷயத்தை உனக்கான நல்ல செய்தி வந்து சேரத்தான் போகின்றது. அதை உன் வராகி அம்மா நானும் சேர்ந்து உன்னோடு மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளைக்கு இத்தனை கால வேதனைகளுக்கும் பின்னால் இருந்த விஷயங்களுக்கு நல்ல தீர்வும் கிடைக்கப் போகிறது என்பதை நீ நம்பி உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை நீ எப்படி எதிர்கொள்ள ஆசைப்படுகின்றாயோ அதன்படி நீ மாற்றி கொடுக்கும் என்பதையும் நீ உண்மையாக நம்பியிருந்தாலே போதும். மற்றபடி எல்லாவற்றிற்கும் இந்த தாயானவள் நான் பாதுகாத்து கொள்வேன். எந்த கவலையும் இல்லாமல் நடப்பதை சந்தோஷமாக எதிர்கொள். வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.